எல்லா புகழும் இறைவனுக்கு எங்கள் பிள்ளை போகிற நான் ஆணையிட்டார் அது நடந்து விட்டார் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏனைகள் வேதனை படமாட்டார் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் உடல் உழைக்க சொல்வேன் அதில் பிழைக்கச் சொல்வேன் அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதலை படமாட்டார் உயிருள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் ஒரு மாணமில்லை அதில் ஏனமில்லை அவர் எப்போதும் வாழ் பிடிப்பார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை பட மாட்டார் உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் இங்கு ஊமைகள் ஏங்கவும் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன் ஒரு கடவுள் உண்டு அவன் கொள்கை உண்டு அதை எப்போதும் காத்திருப்பேன் முன்பு இயேசு வந்தார் பின்பு காந்தி வந்தார் இந்த மானிட திருந்திட பிறந்தார் இவர் திருந்தவில்லை மனம் வருந்தவில்லை அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை அவர் கண்ணீர் கடலிலே மாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் ஆடல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க